நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா, ஸ்டார்க் வெறும் படங்களில் மட்டுமல்ல உண்மையான வாழ்க்கையிலும் இருக்கிறார் என்பதை? இதுவரை நீங்கள் அறியாத ஒன்று. மற்றும் உண்மையில் ஒரு மருத்துவமனையின் 14 நர்சுகள் ஒரே நேரத்தில் கர்ப்பமாக இருக்க முடியுமா என்பதை இதுவரை நீங்கள் அறியாத ஒன்று. நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா, ஒரு பூங்கா ஏரியாக மாறிவிடுமா அல்லது பனியின் நிறம் நீங்கள் தண்ணீரை கொதிக்க வைக்கவில்லை என்பதனால் மாறுமா என்று? மேலும் ஒரு சிறிய ஆக்டோபஸ் உங்களை வலியில்லாமல் கொல்ல முடியுமா என்பதை வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். எண் 17. மக்கள் கோடிக்கணக்கான பணத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் ஒருவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். பிரகாஷ் சாஹா ரிலையன்ஸ் ஜாம்நகர் பெட்கோ திட்டங்களின் வைஸ் பிரசிடென்ட் ஆவார். வருடாந்திர சம்பளம் 75 கோடி ரூபாய் பெற்றார். அவர் தனது வேலை, கார், பணம் மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டுவிட்டு சாதுவாக முடிவு செய்தார். இப்பொழுது அவர் வெள்ளை உடை அணிந்து பிச்சை எடுத்து உணவு உண்டும் முற்றிலும் எளிமையான வாழ்க்கை வாழ்கிறார். அவரது நம்பிக்கை என்னவென்றால் உண்மையான அமைதி பணத்தில் இல்லை, ஆன்மாவின் தேடலில் தான் உள்ளது. எண் 16. இப்போது பசுமை காற்றும் பணத்துக்கு கிடைக்கும், அதுவும் சுவையுடன். டெல்லியின் சாகேத்தில் ஆக்சிபல் என்ற இடம் திறக்கப்பட்டுள்ளது. இங்கு ரூ. 29 செலுத்தினால் நீங்கள் 15 நிமிடங்கள் தூய ஆக்சிஜன் சுவாசிக்கலாம். இங்கே ஆக்சிஜன் வெவ்வேறு சுவைகளில் கிடைக்கிறது. உதாரணத்திற்கு லெமன் கிராஸ், இலவங்கப்பட்டை, புதினா மற்றும் நீலகிரி. இதற்கு பின்னால் உள்ள வாதம் என்னவென்றால் இந்த ஆக்சிஜன் மன அழுத்தத்தை குறைக்கும், மைக்ரேன் மற்றும் சோர்வை நீக்கும் என்று கூறப்படுகிறது. டெல்லி போன்ற மாசுபட்ட நகரத்தில் இந்த இடம் இப்போது மக்களிடையே ஒரு லக்ஸரி மற்றும் ஆரோக்கிய போக்காக மாறியுள்ளது. 15 கிலோ உடைகள் அணிந்து விமான நிலையத்தில் மாடலிங் ஆரம்பித்துவிட்டது. ஆனால் எப்படி? ஒரு பெண்ணுக்கு விமானத்தில் கூடுதல் சுமை கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் அவள் தன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஒன்றின் மேல் ஒன்றாக உடைகளை அணிந்து கொண்டாள். ஜீன்ஸ், ஜாக்கெட், ஷார்ட், தொப்பி எல்லாமே. ஆனால் இவ்வளவு அடுக்குகள் அணிந்த பிறகு அவளுக்கு வெப்பம் அதிகமாக தோன்றியது. மேலும் விமான நிலைய ஊழியர்களும் விசாரணை செய்தனர். ஆனால் விதிகளின்படி அவள் சரியாக இருந்தாள். அந்த சம்பவம் வைரலாகி மக்கள் கூறத் தொடங்கினார்கள். ஜுகாட் என்ற சொல்லின் உண்மையான அர்த்தத்தை இந்த பெண்ணிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எண் 14. இந்த மருத்துவமனையில் 14 நர்சுகள் ஒரே நேரத்தில் கர்ப்பமாக உள்ளனர். இது நீங்கள் இதுவரை அறியாத ஒன்று. விஸ்கான்சின் மாநிலம் கிரீன்பேயானில் உள்ள HFHST Vincent மருத்துவமனையில் ஒரே நேரத்தில் 14 நர்சுகள் கர்ப்பமாக உள்ளனர். இந்த நிகழ்வு மிகவும் சிறப்பானதாக இருந்ததால் மருத்துவமனை தானாகவே பத்திரிகை அறிக்கை வெளியிட்டு அறிவித்தது. சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் இந்த அனைத்து நர்சுகளும் சேர்ந்து ஒரு அழகான குழு புகைப்படத்தை பகிர்ந்துள்ளனர். இதில் அனைவரும் தங்களது வயிற்றில் குழந்தை வளர்ந்து கொண்டிருப்பதை காட்டியுள்ளனர். இந்த செய்தி தேசிய செய்திகளுக்கு சில நாட்களுக்கு முன்பே வெளிவந்தது மற்றும் சமூக ஊடகங்களில் பரவலாக வைரலானது. எண் 13. நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா, AI பெண் நண்பி, AI girl friend காலம் வந்துவிட்டது. இந்தியாவில் மக்கள் ஒவ்வொரு நாளும் அலெக்சாவிடம் 19,000 முறை நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அமேசானின் அறிக்கையின்படி கடந்த சில ஆண்டுகளில் மக்கள் அலெக்சாவுடன் உணர்ச்சி ரீதியான தொடர்பு அதிகரித்துள்ளது. அலெக்சா பல நேரங்களில் பதிலாக நானும் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்வது, இதனால் மக்கள் மேலும் உணர்ச்சி பூர்வமாக இணைந்து விடுகிறார்கள். இப்போது தொழில்நுட்பம் வெறும் சாதனங்களில் மட்டுமல்ல, மனிதர்களுக்கிடையிலான உறவுகளாகவும் மாறியுள்ளது என்று தோன்றுகிறது. நம்பர் 12 கூட ஒரு கடல் பாலம் உள்ளது. அதன் விலை ஒரு புர்ஜ் கலீஃபாவுக்கு சமமாகும்.
இன்னும் தெரியவில்லை என்றால் இது இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலம். இது 16.5 கிலோமீட்டர் நீளமாக உள்ளது. இதை கட்ட $2 மில்லியன், அதாவது சுமார் 16,000 கோடி செலவாகியுள்ளது. அதே அளவு செலவு ஒரு புர்ஜ் கலீஃபா கட்டுவதற்கும் தேவைப்படுகிறது என்று நினைத்தேன். இந்த பாலம் M.TSL என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது மூலம் மும்பையிலிருந்து நவி மும்பை வரை பயண நேரம் வெறும் 20 நிமிடங்களாகும். இது ஒரு பொறியியல் அதிசயம். இது இந்தியாவின் வேகமாக வளர்ந்து வரும் உட்கட்டமைப்பு சக்தியை காட்டுகிறது. எண் 11. உலகில் மனிதத்துவம் இன்னும் உயிருடன் உள்ளது. அது கன்னடத்தில் தெரிந்தது. 33 வயதுடைய ஒரு பெண் தனது கணவரின் உறவினருக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக 60% கல்லீரலை தானமாக வழங்கினார். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்தது. ஆனால் தானம் செய்த பெண்ணின் உடல்நிலை மோசமடைந்து சில நாட்களில் அவர் உயிரிழந்தார். இத்தனை பெரிய அறுவை சிகிச்சையில் எப்போதும் அபாயம் இருக்கும் என்று மருத்துவர் தெரிவித்தார். ஆனால் இந்த பெண் எந்த பயமும் இல்லாமல் தன் உறுப்பை தானமாக வழங்கினார். சமூக ஊடகங்களில் மக்கள் அவரை தாயின் அன்பும் கடவுளின் கருணையும் கொண்ட ஒரு எடுத்துக்காட்டு என கருதுகின்றனர். 10. நல்நீரிலிருந்து தயாரிக்கப்படும் ஐஸ் ஏன் வெள்ளையாக இருக்கும்? ஆனால் உலகளாவிய நீரிலிருந்து தயாரிக்கப்படும் ஐஸ் ஏன் தெளிவாக இருக்கும்? நீங்கள் நல் நீரை உறைய வைக்கும் போது அதில் உள்ள காற்று குமிழ்கள் மற்றும் கனிமங்கள் பனியில் சிக்கிக் கொள்கின்றன. இதனால் பனி மேகம் போல் தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் நீரை கொதிக்க வைத்து குளிர வைத்து உறைய வைத்தால் அதிலுள்ள அனைத்து வாயுக்கள் மற்றும் மாசுபாடுகள் வெளியேறிவிடுகின்றன. இதனால் பனி முற்றிலும் சுத்தமாகவும் தெளிவாகவும் உருவாகிறது. இந்த யுக்தி ஹோட்டல் தரமான பனியை வீட்டிலேயே தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. 9. இந்த சிறிய உயிரினம் மிகவும் ஆபத்தானது. இதை தொடுவது கூட மரணத்திற்கு அழைப்பு விடுப்பது போன்றது. ப்ளூரிங் ஆக்டோபஸ் வெறும் 5 முதல் 8 சென்டிமீட்டர் அளவில்தான் இருக்கும். ஆனால் இதன் விஷம் 26 மனிதர்களை ஒரே நேரத்தில் கொல்லும் சக்தி கொண்டது. இதன் விஷமான டெட்ரோடாக்சின் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது மனிதனின் தசைகளை ஊனமடையச் செய்து வெறும் 30 நிமிடங்களில் மரணம் ஏற்படக்கூடும். இன்று வரை இந்த விஷத்திற்கு எந்த எதிர்விஷமும் உருவாக்கப்படவில்லை. பார்க்கும்போது இந்த நீல வளையங்கள் கொண்ட ஆக்டோபஸ் மிகவும் அழகாக தெரிகிறது. ஆனால் நினைவில் வையுங்கள், இயற்கைதான் மிகப்பெரிய சாகசக்காரன். எண் 8. கோடையிலேரி, குளிர்காலத்தில் பூங்கா. இது என்ன மாயம்? ஆஸ்திரேலியாவின் கிரீனர் சி உலகின் மிகவும் விசித்திரமான இடங்களில் ஒன்றாகும். குளிர்காலத்தில் இது ஒரு உலர்ந்த பூங்காவாக இருக்கும். மரங்கள், நாற்காலிகள், புல்லெல்லாம் தெளிவாக காணப்படும். ஆனால் பனிக்கட்டி உருகும்போது முழு பூங்கா 10 மீட்டர் நீரில் மூழ்கி ஒரு வெளிப்படையான ஏரியாக மாறிவிடுகிறது. இங்கு ஸ்கூபா டைவிங் செய்யும் மக்கள் நாற்காலிகள் மற்றும் மரங்களுக்கு இடையில நீந்தி புகைப்படம் எடுக்கிறார்கள். எண் 7. நாம் தினமும் பயன்படுத்தும் சோப்பு அமெரிக்காவில் விலங்குகளுக்காக உள்ளது என்பதை நீங்கள் இதுவரை அறியவில்லை. லைஃப் பாய் சோப்பை அமெரிக்காவில் FDA மனிதர்களின் தோலுக்கு ஏற்றதல்ல என்று கூறியுள்ளது. ஏனெனில் இதில் ட்ரைக்ளோசன் மற்றும் கடுமையான ரசாயனங்கள் உள்ளன. அங்கே இதை வெறும் விலங்குகளை கழுவுவதற்கோ அல்லது சுத்தம் செய்யவே மட்டுமே பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இந்தியாவில் இது இப்போது குளியல் சோப்பாக அதிகமாக விற்கப்படுகிறது.
எண் 6. நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? சூப்பர் ஹீரோக்களுக்கு உடை அல்ல, துணிச்சல் வேண்டும். மத்திய பிரதேசத்தில் 9 வயதுடைய ஒரு சிறுவன் 30 அடி ஆழமான கிணற்றில் விழுந்த நரியை யோசிக்காமல் காப்பாற்றினான். அவன் தன்னை கயிற்றால் கட்டிக்கொண்டு கீழே இறங்கி நரியை மெதுவாக தூக்கி வெளியே கொண்டு வந்தான். மக்கள் கைத்தட்டினர். மீடியா அவனை ஹீரோ என்று அழைத்தது. எண் 5. உங்க சார்ஜர் மெதுவா இருக்கிறதா? ஒரு ட்ரிக் பயன்படுத்துங்கள். உங்கள் போன் ராக்கெட் போல சார்ஜ் ஆகும். நீங்கள் உங்க போனை ஏரோப்ளேன் மோடில் வைக்கும்போது அனைத்து வயர்லெஸ் சிக்னல்களும் நிறுத்தப்படுகின்றன. உதாரணத்திற்கு வைஃபை, ப்ளூடூத், மொபைல் நெட்வொர்க். இதனால் பேட்டரிக்கு வரும் சுமை குறைகிறது மற்றும் சார்ஜிங் வேகம் சுமார் 30 முதல் 50% வரை அதிகரிக்கலாம். உங்களிடம் குறைந்த நேரம் இருக்கும்போது மற்றும் பேட்டரி வெறும் 2% மட்டுமே காட்டும்போது இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நம்பர் 4. லூயி வூட்டன் பைகள் விற்கப்படவில்லை என்றால் அவற்றை எரிக்கப்படுகின்றன. ஆனால் ஏன்? லூயி வூட்டன் போன்ற லக்ஸரி பிராண்டுகள் தங்களது விற்பனை ஆகாத பொருட்களை அழித்து விடுகின்றன. ஏனெனில் பிராண்டின் மதிப்பு நிலைத்திருக்க வேண்டும். இந்த பைகள் குறைந்த விலையில் விற்கப்பட்டால் மக்கள் அவற்றை பிரத்யேகமானவை என்று கருத மாட்டார்கள். மறு விற்பனை சந்தை பாதிக்கப்படும். இந்த நிறுவனம் அரிதான நிலையை உருவாக்குகிறது. குறைவான பொருட்கள், அதிகமான தேவை. பிராண்டிங் என்ற ஆழமான விளையாட்டை மிக குறைந்த பேர் அறிந்திருக்கிறார்கள். நம்பர் 3. இந்த மீனின் தோல் கார் டயரை விட கூட தடிமனாக உள்ளது. வேல் ஷார்க் உலகின் மிகப்பெரிய மீன் ஆகும். இதன் தோல் 12 சென்டிமீட்டர் வரை தடிமனாக இருக்கும். இந்த தோல் மிகவும் வலுவாக இருப்பதால் அதை துளையிடுவதும் கடினம். இது ஒரு இயற்கையான கவசம். இந்த காரணத்தால் இது பெரிய வேட்டையாடும் மீன்களிடமிருந்து தப்பிக்கிறது மற்றும் அதன் தோலில் பராசைட்கள் ஒட்டுவதும் இல்லை. ஒரு வகையில் பார்த்தால் இந்த மீன் ஒரு நீருக்கடியில் உள்ள டாங்க் போல இருக்கிறது. இரண்டாவது விஷயம், இந்த ராணி அழகுக்காக இரத்தத்தில் குளிப்பாள். எலிசபெத் பேத்தோரி 1500களில் வாழ்ந்த ஒரு ஹங்கேரியன் கவுண்டஸ் ஆவார். அவள் 1100க்கும் அதிகமான இளம் பெண்களை கொன்று அவர்களின் இரத்தத்தில் குளித்து தன்னை இளம் நிலையில் வைத்துக்கொள்ள முயன்றதாக கூறப்படுகிறது. இதற்காக வரலாற்றாளர்களிடையே விவாதம் உள்ளது. ஆனால் அவளுக்கு பிளட் கவுண்டஸ் என்ற பெயர் கிடைத்தது மற்றும் இன்று வரை மிக மோசமான பெண் தொடர் கொலைகாரி என கருதப்படுகிறாள். கேம் ஆஃப் த்ரோன்ஸில் உள்ள கொப்பனா கதாபாத்திரம் இதிலிருந்து தான் ஊக்கமடைந்தது. முதலிடம். டோனி ஸ்டார்க் வெறும் படங்கள்ல மட்டும் இல்ல, நிஜ வாழ்க்கையிலும் இருக்கிறார். அலெக்சா பெர்கான் தனது கேரேஜில் 6 வருடங்கள் நாள் இரவு உழைத்த பிறகு முழுமையாக செயல்படும் ஒரு Iron Man சூட் உருவாக்கினார். இந்த சூட்டில் ஹைட்ரஜன் ரியாக்டர் பொருத்தப்பட்டுள்ளது. இது சக்தியை வழங்குகிறது. 3D printed exoskeleton, இது பலத்தை அதிகரிக்கிறது. மேலும் ரிபல்சர் பிளாஸ்ட் ஃபயரிங் சாதனம், இது கையால் எரிசக்தி வெடிப்பை வெளியிடுகிறது. இந்த மனிதர் ஒரு இன்ஜினியர், ஆனால் அவருடைய கனவு ஒரு சூப்பர் ஹீரோ ஆகும் என்பதுதான். அவர் தனது யூடியூப் சேனலில் இதற்கான டெமோவும் காட்டியுள்ளார். இது ஒரு நிரூபணம், ஆர்வம் இருந்தால் மனிதன் எதையும் சாதிக்க முடியும் என்பதற்காக. அப்படின்றால் இந்த வீடியோ இங்கே முடிகிறது. அடுத்த வீடியோவில் நம்ம